எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அதாவது சீமை கருவை மட்டும் இருக்குது பாருங்கள். அந்த பெரிய மரத்துலேருந்து இந்த பனை மரம் வரையும் 25 சென்ட் பைபாஸ் மேலே தான் இருக்குது. பைபாஸ்லேருந்து கட் ரோடு வருது. அந்த கட் ரோட்டு மேலேயே இருக்குது. இது எங்கே இருக்குன்னா இந்த இருக்கு பாருங்கள், டோல்கேட் பக்கத்துலேயே வருது. 25 சென்ட்டு, டைரக்ட் ஓனரு, பட்டா சிட்டா எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. நல்லா இருக்கு இடம். டோல்கேட்டை ஒட்டியே தான் வருது. இது எங்கே இருக்குன்னா மேலூர் டு தஞ்சாவூர் பைபாஸ் ரோடு. சர்வே பண்ணி கல் ஊனிருக்காங்க பாருங்கள். அந்த கல்ல இருந்து நீங்கள் ஒன்று அங்கே ஒரு கல் ஒன்று இருக்குது. மொத்தம் 25 சென்ட். இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா 1 லட்சம் சொல்கிறாங்க ஒரு சென்ட். பேசிக்கலாம், டைரக்ட் ஓனர்ட்டே பண்ணிக்கலாம். என் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.